புத்தகம் பேர் வந்து மூலிகை விளக்கு அகராதின்னு ஒரு 108 வகையான மூலிகைகள் சித்தர் பாடல் பொருளோட சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம சொல்ல முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்தது தான் நம்மளுடைய ஒரு ஒரு மூலிகை மருத்துவம் ஆதி காலத்துலேருந்தே மக்கள் தோன்றிய காலத்துலேருந்தே உருவான மருத்துவம் சித்த மருத்துவம் தான். அது இப்போ இது இருக்கக்கூடிய தலைமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கணும் படிக்கணுன்ட்டு எளிய முறையில் நல்ல சித்தர் பாடல் பொருளோட எல்லாம் ஒன்று ஒன்றும் இந்த மாதிரி கலர் படம், அதனுடைய பயன்கள் எல்லாமே நம்ம தெரிகிற மாதிரி இந்த நூலை வந்து வடிவமைச்சிருக்கோம். அற்புதமான நூல். இதை வச்சு நம்ம எளிமையாக நம்மளே வீட்டில் வைத்தியங்கள் செஞ்சுக்கலாம். தெரியல உங்களுக்கு சந்தேகம்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த நூல்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் இருந்தாலும் ஒரு நம்மளுக்கு ஒரு வீட்டில் ஒரு வைத்தியர் இருக்க மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். ஏன் நம்மளே தெரிஞ்சு எளிமையான ஒரு பூச்சி கடிச்சிட்டா என்ன பண்ணலாம், ஒரு சளி ஜுரம் நம்ம வீட்டிலேருந்து ஒரு வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நூல் இது. முதல் பாகம் இது, ரெண்டாவது பாகம் இப்போ எழுதிக்கிறோம். இந்த நூல் வேணுனாலும் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம தபால்லேயே அனுப்பிச்சி வைக்கலாம். செல் எண் வந்து 9840416137.